ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டுருக்குங்க. நான் ஊருக்கு போனேன் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு டிஷ்ஷாவது எல்லா ஃபேமிலியும் அக்கா வீட்டிலேருந்து எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். அப்படி தான் ரெடி பண்ணது மீன் குழம்பு, மீன் வறுவல். இப்போ வந்து மீன் வறுவல் ரெடி ஆகிட்டுருக்கு. மீன் குழம்புக்கான போஸ்ட் வந்து தனியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் ஃப்ரை ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அக்கா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எப்பயுமே நாம் தான் நம்ம வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா கடைசி ஆளாக உட்காந்து சாப்பிடுவோம். ஆனால் நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னா மொத்த ஆளாக நான் தாங்க உட்காந்து சாப்பிடுவேன். குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டுறேன் அப்படிங்கிற சாக்கில் அவங்களுக்கெல்லாம் முள் எடுத்து கொடுத்துட்டு பசங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதே இதில் நானும் சாப்பிட்டாச்சு. கூட வந்து பார்த்திங்கன்னா அண்ணாலாம் உட்காந்து டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பசங்க பார்த்திங்கன்னா அவங்கவுங்க தனித்தனியாக பிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அகிலனுக்கு தெரியாதனால நான் ஊட்டிகிட்டு இருந்தேன். ஊருக்கு போனீங்க அப்படின்னா என்றைக்கோ ஒரு நாள் மாதத்தில் நம்ம ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சாப்பிட்ற சந்தோஷம் தனி தாங்க. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.